Welcome to India's last tea shop. உங்களுடைய பிரார்த்தனைகளை வேண்டிக்கங்க. அண்ணாமலை அருணாச்சலம் எல்லாருக்கும் வணக்கம். இமயமலையிலிருந்து இந்த காணொளி. இன்று இமயமலையில் நாம் ஒரு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிராமத்துக்கு போக போகிறோம். அந்த கிராமத்தில் அப்படி என்னென்னலாம் இருக்குதுங்கிறத இந்த காணொளியில் இணைஞ்சு என்னோடு பயணம் பண்ணுங்க. வாங்க போய் பார்க்கலாம். ஹரஹர் மகாதேவ், பத்ரி விஷால் கி ஜெய். மகாதேவ். நாம் இப்போ மானா அப்படிங்கிற கிராமத்துக்கு வந்திருக்கோம். இதுதான் இந்தியாவின் கடைசி மற்றும் முதல் கிராமம். இதுக்கப்புறம் வந்து சீனா நாடு. இதுதான் இந்தியா எல்லையில் இருக்க கடைசி கிராமம். அந்த கிராமத்துக்கு தான் நாம் வந்திருக்கோம். வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கிராமத்துக்கு வந்துட்டோம். உள்ள இங்கே இந்த கிராமத்தில் நாம் பார்க்க வேண்டிய இடங்கள் இதுதான். பீம்புல், சரஸ்வதி தாம், கேசவ் பிரயாக், கணேஷ் குஃபா, வியாஸ் குஃபா. இந்த இடங்கள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். இந்த ஊரில் நமக்கு குளிருக்கு தேவையான ஆடைகளை தான் நெய்கிறாங்க. கையாலேயே நெஞ்சு இங்கே வந்துட்டு விற்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு பாட்டியம்மா விற்கிறாங்க பாருங்கள். செம வியூங்க இங்கே. நல்லா இருக்குல்ல வியூ. இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட். இங்கே பாருங்க மக்களே, இந்த கிராமத்தில் இதை பாருங்க. Welcome to India's last tea shop. Tamil எழுதியிருக்கு பாருங்க. இந்தியாவின் கடைசி டீ கடை. <laughs> வாங்க ஒரு டீயை போய் போட்டு வந்துடுவோம். இந்த கடையில் பாருங்க, எல்லாரும் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ஆர்வமாக எக்ஸைட்மெண்ட்டாக எடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ கூட்டமாக இருக்க, ஒரே ஜாலி தான் எல்லாருக்கும். வந்து நல்லா சாப்பிட்டுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க இங்கே. மகாதேவ். இந்தியாவின் கடைசி டீ கடையில் ஒரு டீ குடிக்கிறோம். இதுக்கப்புறம் சைனா பார்டர், நாம் அங்கே போக போகிறதில்ல. நம்ம அடுத்து வியாச குகைக்கு போக போகிறோம். மகாதேவ். இப்போ நாம் பகவான் வேத வியாசர் தவம் செஞ்ச குகைக்கு போகிறோம். வாங்க போகலாம். இப்போ நாம் வியாசருடைய குகைக்கு வந்துட்டோம். குகைக்குள்ளே போக போகிறோம். முடிஞ்சால் அந்த குகையில் தியானம் பண்ண போகிறோம்.
இந்த வியாசர் குகை 5330 வருஷம் பழமையானது. இந்த வியாச குகையில தான் நம்மளுடைய மகாகாவியமான மகாபாரதம் வேத வியாசரால் விநாயகரால் எழுதப்பட்டது. அந்த குகை இதுதான். நமக்கு கிடைத்த பொக்கிஷமான மிக பெரும் காவியங்களான மகாபாரதம், பாகவதம், பகவத்கீதை எல்லாமே இங்கிருந்து தான் நமக்கு வியாச பகவான் அருளி இருக்கார். அதுவும் இல்லாமல் இன்னும் நிறைய நூல்கள் எல்லாமே பொக்கிஷங்களாக நமக்கு கிடைச்சது இங்கே இருந்து தான். இந்த குகையில் மகாபாரதத்தை வியாச பகவான் சொல்ல சொல்ல விநாயகர் உட்காந்து எழுதியிருப்பார். நம்ம எல்லாருக்குமே அது தெரியும். இன்றைய வரைக்கும் உலகத்திலேயே படைக்கப்பட்ட காவியங்களுள் மிகப்பெரிய காவியம் மகாபாரதம். அது இங்கே படைக்கப்பட்டதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த இடத்துக்கு இன்றைக்கி நான் வந்து தரிசனம் பண்ணது ரொம்ப ரொம்ப மனநிறைவாக இருக்குது. ஏன்னா இந்த மனான்கிற கிராமம் பத்ரிநாத்லேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கிராமம் சாதாரண கிராமம் கிடையாது. முதலில் இந்தியாவின் முதல் கிராமம் மற்றும் கடைசி கிராமம். இதுக்கப்புறம் வந்து சைனா நாடு ஆரம்பிக்குது. இந்த கிராமத்தில் பீமன் வந்துட்டு கட்டின பாறையால் கட்டின பாலம், சரஸ்வதி நதி வந்து நம்ம கண்ணுக்கு தென்படுறாங்க. அவங்களோட அருள் நமக்கு கிடைக்கிது. அதுக்கடுத்து மகாபாரதம் படைக்கப்பட்ட வியாச பகவான் குகை. நீங்கள் பத்ரிநாத் வந்தீங்கன்னா நிச்சயம் இந்த மனா கிராமத்துக்கு வாங்க. வந்து இவங்க எல்லாரையுமே தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் அவர்களோட இறைவனோட அருளை வாங்கிட்டு போங்க. ஹர் ஹர் மகாதேவ், ஜெய் பத்ரி விஷால். இங்கே நம்ம மனா கிராமத்தில் இங்கே ஒரு கடையில் அவங்க கையால் நெய்த இந்த குளிர்காலத்துக்கான ஆடைகள் நாங்கள் வாங்குகிறோம். இந்த ஒரு இடத்துல வந்து தர்றாங்க. இவங்கக்கிட்ட நீங்களும் வாங்கிக்கலாம். துக்கான் நாம?
दुकान का नाम नहीं निकाल नहीं रखा है।
आपका नाम?
बम्मी देवी।
பம்மி தேவி துக்கான். பம்மி தேவி துக்கானுக்கு வாங்க. நிறையா கலெக்ஷன் வச்சுருக்காங்க. எல்லாமே அவங்க கையால் நெஞ்சது. ஓகே, ஹர் ஹர். இதுதாங்க கணேஷ் குகை. இங்கே தான் விநாயகர் வந்து பாகவதம் எழுதினார். அந்த இடம் இது. நான் உள்ளே போய் விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டோம். என்னோடய வாழ்க்கையிலேயே முதல் முறையாக இந்த மரத்தை பார்க்குறேன். ஆனால் இந்த மரத்தோட பழங்களை எனக்கு பல்லு முளைச்சதுலேருந்தே நான் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி என்ன மரம்னு கேட்டிங்கன்னா இதுதான் ஆப்பிள் மரம். ஆப்பிள் பாருங்க, ஆப்பிள் பிஞ்சுகள் இங்கே இருக்குது, விளைஞ்சிருக்குது.
இந்த பிரதேசங்களில் தான் நமக்கு ஆப்பிள் பழம் கிடைக்குது. நம்ம எல்லாருக்குமே 3 நதிகள் நல்லா தெரியும். கங்கை, யமுனை, சரஸ்வதி. இந்த 3 நதிகளும் பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கமத்தில் ஒன்று சேருது. ஆனால் நம்மளால் கங்கை யமுனை மட்டும்தான் கண்களால் பார்க்க முடியும். சரஸ்வதி நதியை கண்களால் பார்க்க முடியாது. அதோட சாபத்தால் அந்த நதி பூமிக்குள்ளே போயிட்டாங்க. ஆனால் இங்கே இமயமலை பத்ரிநாத்தில் அந்த நதியை கொஞ்சம் கண்ணால் நம்மளால் பார்க்க முடியும். அந்த கோவில் சரஸ்வதி மாதா கோவிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். ஸோ இங்கே தான் சரஸ்வதி மாதா. எல்லாருமே தரிசனம் செஞ்சுக்கோங்க, உங்களுடைய பிரார்த்தனைகளை வேண்டிக்கோங்க. நாங்களும் தரிசனம் செஞ்சுக்கிறோம். மக்களே, இங்கே ஆர்ப்பரித்து ஓடுது பார்த்தீங்களா? இதுதான் சரஸ்வதி நதி. இந்த சரஸ்வதி நதி இமயமலையில் இந்த இடத்துல தான் நம்ம பார்க்க முடியும். இதுக்கப்புறம் இந்த நதி பூமிக்குள்ளே போயிடுது. அதுக்கப்புறம் திரிவேணி சங்கம் பிரயாக்ராஜில் கங்கை யமுனையோட கரையுது. இந்த நதி வந்துட்டு நாம் இங்கே பார்த்து தீர்த்தம் எடுத்துக்கலாம். இமயமலையில் மனான்கிற கிராமத்தில் இங்கே இருக்குது. இந்த நதி அலக்நந்தா நதியோட சேரும். அந்த இடத்துக்கு கேசவ பிரயாகுன்னு பேர். இப்போது நாம் அந்த கேசவ பிரயாகுக்கு போயிட்டுருக்கோம். வாங்க அந்த சங்கமத்தை போய் பார்க்கலாம். இந்த நதிக்கு மேலே ஒரு பாலம் மாதிரி ஒரு பாறை தெரியுது பாருங்க. அங்கே மக்கள் கூட நின்றுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து பீம்புல். இங்கே வந்து பாண்டவர்கள் இங்கே வந்தப்போ திரௌபதி இந்த நதியை கடக்க முடியல. அப்போ பீமன் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பெரிய பாறையை உருட்டி பாலம் மாதிரி அமைச்சு அவங்கள இந்த நதியை கடக்க வைக்கிறாங்க. அதுதான் இந்த பாறை. இங்கே பத்ரிநாத் பக்கத்தில் இருக்க இந்த மனான்கிற இந்தியாவின் கடைசி கிராமம் ரொம்ப அழகான கிராமமாக இருக்குது. ரொம்பவும் பிடிச்சிருக்கு. சக்தி வாய்ந்த ஸ்தலமாக இருக்குது. நீங்கள் நிச்சயமாக பத்ரிநாத் வரீங்க அப்படின்னா இந்த மனா கிராமத்தை வந்து பாருங்கள். வந்து அந்த கடைசி டீ கடையில் ஒரு சாய் குடிங்க. சரஸ்வதி நதி இங்கே பார்க்க முடியுது. அவங்கக்கிட்டேருந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முழுமையான கல்வியும் முழுமையான ஞானமும் முழுமையான கலைகளும் நமக்கு சித்தி அடையட்டும்னு பிரார்த்தனை பண்ணி அதில் இருக்கிற தீர்த்தம் எடுத்துகிட்டு போயிடலாம். யாத்திரை நமக்கு மன நிறைவும் திருப்தியும் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் எது எது கேட்குறோமோ அது எல்லாமே கிடைக்கும்.
வேதவியாசர் சொல்ல சொல்ல விநாயகர் வந்து மகாபாரதம் எழுதுறாரு. அதுதான் இங்கே கணேச குகை, வியாசர் குகைன்னு 2 குகை இருக்குது. அப்படி விநாயகர் வியாசர் சொல்கிறத கேட்டு எழுதும்போது இந்த சரஸ்வதி நதியினுடைய அந்த நதி ஓட்டத்தினுடைய சத்தம் அவரை தொந்தரவு செய்யுது. அதனால் விநாயகர் பெருமான் சரஸ்வதி நதிக்கிட்ட அமைதியாக போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் அகம்பாவத்தோடு அந்த நதி ஆர்ப்பரித்து ரொம்ப சத்தமாக போகிறாங்க. இதனால் கோபமடைஞ்ச விநாயக பெருமான் சரஸ்வதி நதிக்கு சாபம் கொடுத்துருவாரு. நீ யார் கண்ணுக்கும் தெரிய மாட்ட, பூமிக்குள்ளே போயிடுவ அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறம் சரஸ்வதி நதி தவறை உணர்ந்து அவர்கிட்ட வேண்டும் போது அவர் மறுபடியும் என்ன சொல்வார்னா, சரி நீ இங்கே பூமிக்குள்ளே போயிடுவ, ஆனால் காசிக்கு முன்னாடி இருக்க பிரயாக்ராஜில் நீ கங்கை யமுனையோடு சேருவ, சேர்ந்து புகழடைவ அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி சரஸ்வதி நதி அங்கே உற்பத்தி ஆகி, இந்த இடத்துல உற்பத்தி ஆகி இந்த வழியாக இங்கே போய் அங்கே அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறது நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப பக்கத்தில் போனால் அங்கே பூமிக்குள்ளே போயிடுறாங்க. திரும்ப பிரயாக்ராஜில் திரிவேணி சங்கமத்தில் கலந்துடுறாங்க. இதுதாங்க சரஸ்வதி நதியினுடைய வரலாறு. அங்கே அந்த பீம் பாறை இருக்குது பார்த்தீங்களா, அது வழியாக இந்த ஒரு வழி இறங்குது. இங்கே நம்ம இந்த கேசவ் பிரயாக் அங்கே போகிறதுக்கு நல்ல வழியாக கான்கிரீட்டை போட்டு வச்சுருக்காங்க. ஒன்றும் ஏற்றம்லாம் எதுவும் கிடையாது. நல்லா நடந்து அந்த சரஸ்வதியும் அலக்நந்தாவும் சங்கமிக்கிற அந்த பிரயாகுக்கு எளிமையாக நம்ம போயிட்டு வர முடியும். பக்தர்களே, நாம் ஒரு அதிசக்தி வாய்ந்த அதிமுக்கியமான புராண காலத்தான இடத்துக்கு நாம் வந்திருக்கோம். இங்கே தான் வந்து சரஸ்வதி நதியும் அலக்நந்தா நதியும் சங்கமிக்கிற இடம். இதோ என் பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் அலக்நந்தா நதி. இந்த நதி பகவான் பத்ரி நாராயணருடைய பாதத்தில் இருந்து வருது. அதுக்கப்புறம் இங்கே என் பின்னாடி பாருங்க, இந்த நதி சரஸ்வதி நதி. இந்த நதி வந்து நம்ம கண்களுக்கு புலப்படாது. விநாயகர்கிட்ட சாபம் வாங்கிய நதி இது. இந்த இடத்துல ஒரு சில மீட்டர் தூரம் அளவு தான் நம்ம கண்களுக்கு தெரியும். அப்புறம் இது அலக்நந்தா நதியோட கலந்து அது பூமிக்குள்ளே போயிடும். இந்த இரண்டு நதிகளும் சங்கமிக்கிற இடத்துல நாம் இருக்கிறோம். உங்களுக்கு எந்த பிரார்த்தனைகளாக இருந்தாலும் நீங்கள் மனதார வேண்டிக்கிங்க, நிச்சயம் நிறைவேறும். இந்த புனிதமான இடத்துல சுவாமி கொஞ்ச நேரம் அமர்ந்து தியானம் பண்ணிட்டு வரப்போகிறேன். தியானம் பண்ணிட்டு வந்து மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். மகாதேவ்.
ஓம் நம சிவாய். சிறிது நேரம் சுவாமிங்க உட்காந்து தியானம் செஞ்சோம். சரஸ்வதி தாயை நினச்சி நல்லா அருமையாக இருந்தது. நிர்விகல்ப சமாதியில் அமர்ந்திருக்க முடிஞ்சது. இந்த காணொளியை, இந்த வீடியோவை பார்க்கும் அனைவருக்கும் சரஸ்வதி தாய் கல்வியும் கலையும் ஞானமும் அருளட்டும் என சரஸ்வதி தாயிடம் நான் பிரார்த்தனை வச்சுக்கிறேன். இதோட இந்த காணொளியை நிறைவுக்கு கொண்டு வர்றோம். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஹர ஹர் மகாதேவ். பத்ரி விஷால் கி ஜெய். கேதார் பகவான் கி ஜெய். சரஸ்வதி மாதா கி ஜெய். அண்ணாமலையானுக்கு அரோகரா.